ஹாய், வணக்கங்க. கொடுத்தா உறவு போய்டும், வாங்கினா மரியாதை போய்டும். என்னன்னு கேட்குறீங்களா? பணம் தான். அந்த பணத்தை நம்ம சம்பாதிக்கணுன்னா டெய்லி நம்மளால் முடிஞ்ச வேலையை ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் நம்மளால் முன்னேற முடியும். சின்ன சின்ன ஒரு பிஸ்னஸாவது ஏதாவது ஒரு பிஸ்னஸ் நம்ம தொடங்கணும். நமக்குன்னு ஒரு ஒரு ரூபாயாவது இருக்கணும். அது இருந்தால் தான் நம்ம மரியாதையை நம்ம காப்பாற்றிக்க முடியும். ஒருத்தர்கிட்ட பணத்தை வாங்கிட்டோம், இன்னும் ஒருத்தவங்கக்கிட்டேருந்து வாங்கி ஒருத்தவங்கள்ட்ட கொடுக்கணுன்னாலும் அது லைஃப் லாங் அதை கொடுத்துக்கினே இருக்க முடியாது. நம்ம நம்மளை திறமையை ஆக்கிக்கணும். நம்ம யாரையும் எதிர்பார்க்காம முன்னேறணுன்னா நமக்கு சொந்தமாக ஒரு தொழிலை உருவாக்கிக்கணும். அப்போ தான் நம்மளால் முன்னேற முடியும். எடுத்த உடனே எந்த பிஸ்னஸும் முன்னேறிட முடியாது. ஆனாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறதுக்கு ஏதாவது ஒரு வழியை பார்க்கணும். ஏன்னா எதாக இருந்தாலுமே எனக்கு அந்த வேலை செஞ்சால் சரிப்பட்டு வராது, நமக்கு இந்த வேலை செஞ்சால் சரிப்பட்டு வராதுன்னு நம்மளை நாமே தாழ்த்திக்கிறோம். ஆனால் நம்மளால் இன்றைக்கி நிறைய வேலைகள் செய்ய முடியும். வீட்டில் இருந்தபடியே நிறைய நேரங்களை நமக்காக ஒதுக்க முடியாட்டி கூட நமக்குன்னு ஒரு முப்பது நிமிஷம், குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது நம்மளால் நமக்கு ஒதுக்கிக்க முடியும். ஒதுக்குனா அதிலிருந்து நமக்கு ஏதாவது ஒரு வேலை, இன்றைக்கி நிறைய வேலை இருக்குப்பா. வீட்டில் வீட்டில் செய்யக்கூடிய வேலைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த வேலையில் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு நமக்குன்னு ஒரு பொருளை வாங்குறதுக்கோ, நமக்குன்னு நம்மளை நம்பி கடன் கொடுத்தவங்களுக்கு பணத்தை கொடுக்கறதுக்கோ ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு என்னடா அதுன்னு யோசிக்காதீங்க. எப்பயுமே அனாவசியமாக அடுத்தவங்களோட உட்காந்து பேசி அந்த டைமை வேஸ்ட் பண்ணுறத விட அதில் நமக்கு பேசுகிறது கூட தப்பு கிடையாது. ஆனால் பேசினா உபயோகமாக பேசணும். எப்படிப்பா ஒரு பிஸ்னஸை நம்ம டெவலப் பண்ணலாம், எப்படி நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிக்கலாம், வரீங்களா, நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு யோசிங்க. இல்லையா, எனக்கு தெரிஞ்ச முதல் பிஸ்னஸ் என்னென்னா, நம்ம உழறோமோ ஏந்திரிக்கிறோமோ நம்மளோடையே போயிடணும். அடுத்தவங்கள நம்பி ஒரு பிஸ்னஸ்ஸு செய்யக்கூடாது. சரியோ தப்போ நாம் மட்டும் நம்மளை முதல்ல நம்பணும். நம்ம ஒரு ரெண்டு பேரை வச்சு வேலை வாங்கினா நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம்னு நினைப்போம். ஆனால் அது கிடையாது. எப்பயுமே நம்மளை நாம் நம்பி ஒரு பிஸ்னஸ் தொடங்கி செஞ்சோம்னா நல்லாயிருக்கும்பா. ஏன்னா இந்த பணத்தால் அசிங்கப்படுறது தான் நம்ம அதிக நேரம். பேசி பேசி எம்மா நேரம் பேசினாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனால் நம்ம பேசுகிற நேரமும் உட்காந்து செய்கிற வேலையும் உபயோகமாக இருக்கணும். அதை நாம் தான் மாற்றிக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.